Hello viewers, welcome to Rekha's kitchenette. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது யாருமே அதிகம் செய்யாத கால்சியம், அயன், ஃபைபர் கண்டென்ட் அதிகம் உள்ள சீனரைக்காய் பொரியல். இதை கொத்தரைங்காயின்னு சொல்லுவாங்க. இது வாங்குறதுக்கு முத்தல் இல்லாத இளங்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதை எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி சில டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சீனரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ சீனரைக்காவை கழுகிட்டு எடுத்துருக்கிறேன். இது இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு சின்னதாக கட் பண்ணி செய்து பாருங்கள். அப்போ தான் இந்த பொரியல் நல்லாயிருக்கும். பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு பல் வெள்ளைப்பூடு, 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இவ்வளோதான். இதை சேர்த்துட்டு நம்ம இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இது பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நாம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சீனரைக்காவை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சீனரைக்கானாலே எல்லோரும் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி பாசிப்பருப்பு சேர்த்து செய்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை நான் கழுவிட்டு இதில் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் வதக்குனதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு மிதமான தீயில வச்சு வேக வச்சிடலாம். இப்போ நாம் சீனரைக்காய் வந்திருக்கா பார்க்கலாம். இது வெந்துடுச்சு. இடையில இடையில திறந்து கலந்து கொடுத்துக்கோங்க. டார்க் க்ரீன் கலர் மாதிரி கொஞ்சம் லைட் கலராக வந்திருக்கும். ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. அந்த பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பை இப்போ சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தேங்காய் கூடுதலாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா திறந்து பார்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இந்த பொரியல் கொஞ்சம் வறுபட்டால் தான் ராஸ்மல் இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ட்ரையாக வறுபட்டுருக்குது. இப்போ நமக்கு டேஸ்டியான சீனரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Rekha's kitchenette சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.